தனுஷ் அவர்களோட உடல்நிலை குறித்து தவறான வதந்திகளை பரப்புறவங்க மீது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் ரொம்பவே முக்கியமான ஆக்டரில் ஒருத்தர் தான் நெப்போலியன் அவர்கள். இவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். சமீபத்தில் தான் இவரோட பையன் தனுஷ் அவர்களுக்கு ரொம்பவே சூப்பராக பிரம்மாண்டமான முறையில் ஜப்பானில் கல்யாணம் நடந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து அவங்களோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வேர்ல்டு டூர் போயிருக்காங்க. நாங்கள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவில் போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில மயோபதி மருத்துவமனை மருத்துவர் டேனியல் ராஜா அவர்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எஸ்பி அலுவலகத்தில் புகார் ஒன்று கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த ஒரு புகாரில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நடிகர் நெப்போலியன் அவர்களோட பையனான தனுஷ் அவர்கள் உடல்நிலை ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. அண்ட் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ வேர்ல்டு டூர் போயிருக்காங்க. அவங்களோட சந்தோஷத்தை நிலைகுலைக்கிற வகையில் ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், ஒரு சில வெப்சைட்டாக இருக்கட்டும், அவரோட உடல்நிலை குறித்து தவறான செய்திகளை பரப்பி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி அவங்களோட ஹாப்பினஸை சீர்குலைக்கிற வகையில் ஒரு சில வீடியோஸ்கள் யூடியூப்லேயும் பதிவிடப்பட்டுட்டு இருக்கு. அவங்க மேலே நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் உண்மையிலேயே இதெல்லாம் பார்த்துட்டு நெப்போலியன் சாருக்கும் சரி, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி மிகப்பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகியிருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களோட கல்யாண டைம்லேயே எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஒரு ஃபாதராக அவர் பண்ணது சரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லபடியாக தெரியும். மேலும் அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்குமே அதில் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படிங்கும் போது வெளிநபர்கள் பேசுறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம சேனல்லே கூட பதிவிட்டிருந்தோம். அதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அதை விட்டுட்டு அவரோட உடல்நலம் சரியில்லை, அவர் வந்து இப்போ உயிரோடு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே அவருக்கும் சரி அவரை வேண்டப்பட்டவங்களுக்கும் சரி அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமாவது இந்த மாதிரியான போஸ்டர்ஸும் சரி வீடியோஸும் சரி சோசியல் மீடியாவில் வராமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெப்போலியன் சாரோட பார்வையிலேருந்து பாருங்க, இப்படி ஒரு நோயோட பிறந்த பையன் இவ்வளோ வருஷம் தாண்ட மாட்டார்னு சொன்னவங்கள அவரோட நம்பிக்கையில், கடவுள் மேலே இருந்த நம்பிக்கையில், மருத்துவத்தின் மீது இருந்த நம்பிக்கையில் இவ்வளோ வருஷம் தாண்டி நல்லபடியாக கொண்டு வந்து அவரை படிக்க வச்சு அண்ட் இப்போ அவருக்கு கல்யாணமும் பண்ணி வச்சு எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்தா அவருக்கு எப்படி இருக்கும்? ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் வராமல் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அண்ட் நம்பலாம். இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.